உதயநிதி சாரோட கடைசி படம் உங்க படம்.
சரி.
இன்னைக்கு அவர் துணை முதலமைச்சரா பொறுப்பேற்றிருக்காரு. எப்படி பாக்குறீங்க? அவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப நாளாகவே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு செய்தி தான் அது. அதை நீங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு, நீ பொது பதவி ஏற்றுட்டாங்க அப்படிங்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிச்சயமாக எல்லாரோடைய எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்கிற மாதிரியான ஒரு அவரோட பணிகள் இருக்குன்னு நம்புகிறேன்.
தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சராகியுள்ள உதயநிதி ஸ்டாலினுக்கு பல்வேறு தரப்பினரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பா ஓபிஎஸ்ஸினுடைய மகன் op ravindranath உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் கிடையாது, மாரி செல்வராஜ் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆனதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்த பிறகு அவர் மக்களினுடைய எதிர்பார்ப்பை கண்டிப்பாக பூர்த்தி செய்வார் அப்படிங்கிற ஒரு கருத்தையுமே தெரிவித்திருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் முதல் முறையாக தேர்தலில் களம் இறங்கினார் உதயநிதி ஸ்டாலின். சென்னை சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில போட்டியிட்ட உதயநிதி ஸ்டாலின் தேர்தலில் வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்கு தேர்வு செய்யப்பட்டார். அவருக்கு உடனடியாக அமைச்சர் பொறுப்பு வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அமைச்சரவை பட்டியலில் அவருடைய பெயர் இடம்பெறவில்லை. கடந்த ஆண்டு அவருக்கு அமைச்சர் பொறுப்பு வழங்கப்பட்டு விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன்துறை ஒதுக்கப்பட்டது. இதன் பிறகு கடந்த சில நாட்களாகவே உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பு வழங்கப்பட வேண்டும் என பல்வேறு திமுக நிர்வாகிகளும் பேசி வந்தார்கள். அதன்படி தமிழ்நாடு அமைச்சரவை மாற்றத்திற்கு ஆளுநர் ஆர் என் ரவியும் ஒப்புதல் அளித்திருக்கிறார். புதிய மாற்றங்கள் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு நேற்று இரவே வெளியாகிவிட்டது. அதன்படி உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி அளிக்கப்பட்டிருக்கிறது. துணை முதலமைச்சராகியுள்ள உதயநிதி ஸ்டாலினுக்கு பல்வேறு தலைவர்களும் தொடர்ந்து வாழ்த்து தெரிவித்து வருகிறார்கள். அது மட்டுமல்ல, நடிகர்களும் உதயநிதி ஸ்டாலினுக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள். sivakarthikeyan தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல உதயநிதி ஸ்டாலினுக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். இயக்குனர் மாரி செல்வராஜும் தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல வாழ்த்து தெரிவித்திருந்தார். அதன் பிறகு தற்போது அவரிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அதற்கு அவர் பதிலளித்திருக்கிறார். மேலும் நடிகர் சிம்பு தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல வாழ்த்துக்கள் துணை முதலமைச்சர் உதயநிதி அண்ணா, இன்னும் பல சாதனைகள் வர இருக்கிறது என குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தின் மகன் op ravindranath அவரும் தமிழக அரசின் துணை முதல்வராக பொறுப்பேற்றிருக்கும் அன்பு சகோதரர் உதயநிதி ஸ்டாலினுக்கு என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் அப்படிங்கிறத தெரிவித்திருக்கிறார்.
உங்க படத்துல வந்து உதயநிதி சாரோட கடைசி படம் உங்க படம்.
சரி.
இன்னைக்கு அவர் துணை முதலமைச்சரா பொறுப்பேற்றிருக்காரு. எப்படி பாக்குறீங்க? அவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப நாளாகவே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு செய்தி தான் அது. அதை நீங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு, நீ பொது பதவி ஏற்றுட்டாங்க அப்படிங்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிச்சயமாக எல்லாரோடைய எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்கிற மாதிரியான ஒரு அவரோட பணிகள் இருக்குன்னு நம்புகிறேன். நிச்சயமாக என்னோடய மனசார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
அவர் நெருங்கி பழகிருக்கீங்க அவரோட. இப்ப துணை முதலமைச்சரா வந்திருக்காரு. மக்களுக்கு அவர் எப்படி நலத்திட்டங்கள் செய்வார்னு?
அது நிச்சயமாக நிறைய எதிர்பார்ப்புகள் அவர் மேலே இருக்குது. ஏன்னா அவரும் ரொம்ப மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கிறவர். மக்களை ரொம்ப ஈஸியாக பழகக்கூடிய ஒரு ஆள். அப்படிங்கும்போது மக்களோட எதிர்பார்ப்புகளை நிச்சயமாக பூர்த்தி பண்ணுவார்னு ரொம்ப உறுதியாக நம்புகிறேன்.